தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசி பலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்று இருபத்து ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் ஆடி இருபத்து மூன்று எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்து நான்கு வியாழக்கிழமை. திதி வளர்பிறை சதுர்த்தி திதி இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் பஞ்சமி திதி. நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் இரவு பதினோரு மணி முப்பத்து ஆறு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் ஆஸ்தம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் இரவு பதினோரு மணி முப்பத்து ஆறு நிமிடங்கள் வரை, யோகம் சரியில்லை, அதன் பின்னர் சித்த யோகம். நாம யோகம் சிவம் பதினெட்டு நாளிகை நாற்பத்தி ஐந்து வினாளிகை. கரணம் வனிசை பதினோரு நாளிகை நாற்பத்தி எட்டு வினாளிகை. பத்திரை நாற்பத்து நான்கு நாளிகை பன்னிரண்டு வினாளிகை. அகஸ் முப்பத்து ஒரு நாளிகை ஒரு வினாளிகை. தியாஜ்யம் ஜீரோ ஜீரோ. சிரார்த்த திதி வளர்பிறை சதுர்த்தி திதி. யோகினி தென்மேற்கு தெற்கு நேத்திரம் ஜீரோ ஜீவன் அரை. கடகராசி அல்லது கடக லக்ன இருப்பு ஒரு நாளிகை முப்பத்தைந்து வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐந்து நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்கள். இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி தினமாகையால் விநாயகப் பெருமான் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். மேலும் நாக சதுர்த்தி ஆகையால் நாகாபரணம் உடைய விநாயகப் பெருமானை வழிபாடு செய்தல் மிகவும் அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். அத்துடன் அரச மரத்தின் கீழிருக்கும் நாகர்கள் போன்ற தெய்வங்களை வழிபாடு செய்தலும் இன்றைய தினம் அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், தன யோகம் கூடும், சுகம் கூடும், சிலருக்கு வாகன யோகங்கள் கிட்டும், அந்நிய தேசத்திலிருந்து அனுகூலமான பலன்கள் ஏற்படும். ரிஷபம், மதியூகம் மிக்கவராக காணப்படுவீர்கள். அந்நியர்களால் அனுகூலம் உண்டு. தொழில் வேலை வகையிலும் அனுகூலமான பலன்கள் உண்டு. மிதுனம், பண வரவு கூடும். நன்மை மற்றும் தீமை, சாதகம் மற்றும் பாதகம் இரண்டுமே இந்நாளில் ஏற்படும். எனவே கவனமான செயல்பாடு அவசியமாகிறது. கடகம், தன லாபம் கூடும், அதிர்ஷ்டம் மேலோங்கும், காரிய ஜெயம் கூடும். சிம்மம், அரசியல் அரசாங்க அனுகூலம் உடைய நாள். புகழ் பெறுவீர்கள், மேன்மை பெறுவீர்கள், மேன்மையான பலன்களும் உண்டு.
கன்னி, வாழ்க்கை துணைவர் அனுகூலம் சிறப்பாக இருக்கும். தாயார் அனுகூலமும் உண்டு. புத்திரர்களாலும் அனுகூலம் உண்டு. புத்திரர்கள் மேன்மை பெறுவர். துலாம், பெரிய மனிதர்கள் தொடர்பு உண்டு. மேலோர்கள் ஆதரவும் உண்டு. காரிய ஜெயமும் உண்டு. வாழ்க்கை துணைவரால் அனுகூலமான பலன்கள் உண்டு. விருச்சிகம், சுப காரியங்கள், குடும்ப மகிழ்ச்சி, அரசாங்க அனுகூலம் போன்ற பலன்கள் இருக்கும். தனுசு, பெரியோர்கள் அனுகூலம், குடும்ப மகிழ்ச்சி, பண வரவு, புகழ் கூடும். மகரம், புத்திரர்கள் மேன்மையடைவர். சிலருக்கு தலைமைத்துவம் உடைய பதவிகள் கிடைக்கும். அறிவார்ந்த செயல்கள் புரிவீர்கள். கும்பம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். மீனம், காரிய ஜெயம் உண்டு. மனதில் தயக்கமும் உண்டு. நிதானமாகத்தான் செயல்படுவீர்கள் அல்லது யோசித்து கொண்டே இருப்பீர்கள். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. காலை பத்து முப்பது மணி முதல் பகல் ஒன்று முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. கரணன் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. காலன் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. சூலம் தெற்கு தென்கிழக்கு. பரிகாரம் தைலக்காப்பு அல்லது நல்லெண்ணெய். பகல் இரண்டு மணி வரை சூலம் உள்ளது. சுப ஹோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. பகல் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு ஏழு மணி வரை. இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு மேலோரைக்கான கடன் தீர்க்க, வஸ்திரம் வாங்க போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.